அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. இன்றைய வெள்ளிக்கிழமை நாளன்று ஒரு முக்கிய தகவலை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோ பதிவு. நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் புதிய நகர்வாக Maha sakthi idols அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். நம்மளை தொடர்ந்து பின்பற்றக்கூடிய நம் சிஷ்யர்களுக்கு மற்றும் நம்ம தொடர்பில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே தெரியும், நாம் சுவாமி சிலைகளை வாங்கி அவர்களுக்கு பிரதிஷ்டை செய்து நிறைய நபர்களுக்கு, நிறைய குடும்பங்களுக்கு, நிறைய கோவில்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பித்தளை மற்றும் ஐம்பொன் சிலைகள் ஐந்து இன்ச்சில் ஆரம்பித்து எவ்வளோ பெரிய சிலைகளாக இருந்தாலும் நாம் தயார் செய்து கொடுக்கலாம். இந்த சேவை அப்படிங்கிறது நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்டுக்கொண்டாங்க. நம்ம குலதெய்வத்தை வச்சு கொடுக்கறது, உபாசனா தெய்வத்தை சிலையில் வச்சு கொடுக்கறது, இஷ்ட தெய்வங்களை சிலையில் பிரதிஷ்டை பண்ணி கொடுக்குறது எல்லாம் பார்த்துட்டு நிறைய நபர்கள் நமக்கு சிலை தேவைக்காக நம்மகிட்ட பேசுகிறாங்க. அதனால் இந்த சேவையை நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் கீழ் செய்யறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன் அப்படின்னா, ஆன்மீகத்தினுடைய ஆன்மீக வழிபாட்டினுடைய அடுத்த கட்ட நகர்வு தான் இந்த சிலை வழிபாடு. நம்ம எல்லாருமே கோவில்களுக்கு போகலாம், சுவாமி கும்பிடலாம், பூஜை அறையில் சுவாமி கும்பிடலாம். இருந்தாலும் நம்முடைய தெய்வங்களை நம்முடைய வீட்டில் சிலைகளாக வைத்து வழிபடும் முறையே ஒரு தனி சந்தோஷமான, தனி மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த சேவையை மக்களுக்கு வழங்குவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இதில் மூணு விதமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒன்று, சிலைகள் பற்றிய அப்டேட்கள் இந்த Maha sakthi idols அப்படிங்கிற ஒரு முகவரியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒன்று. ரெண்டாவது, சிலைகள் மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிற நபர்களும் சிலைகளை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை சிலையை முறையாக சில விஷயங்களை செய்து அதற்கு கண் திறந்து கொடுக்க சொன்னாலும் நம்மளே நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் சிலையை வாங்கிட்டு வந்து அதற்குண்டான சுத்தி முறைகளை எல்லாம் செய்து கண் திறந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் எனக்கு முறையாக சிலையை பிராண பிரதிஷ்டையிலிருந்து சகல விதமான விஷயங்களையும் செய்து கொடுத்து தெய்வத்தை எடுத்து வழிபாடு செய்யக்கூடிய முறையையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக அந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொடுக்கலாம். இந்த மூணு விதமான விஷயத்தையும் நாம் செய்து கொடுக்கலாம். இந்த தொடர்பு எண் கொடுத்துருக்கேன். இது மு முழுக்க முழுக்க சிலை சம்பந்தப்பட்ட என்கொயரிகளுக்கும் சிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதற்காக மட்டுமே இந்த எண் பயன்படும். மற்ற எந்த விதமான விஷயங்களையும் இந்த எண்ணிலிருந்து பேச மாட்டார்கள். இந்த எண் முழுக்க முழுக்க மகாசக்தி மந்திராலயத்தின் கீழ் சிலை சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு மட்டுமே பயன்படும். அதனால் சிலை வாங்கவோ அல்லது சிலை சம்பந்தப்பட்ட ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை நாங்கள் போடுற அப்டேட்டில் இருக்கக்கூடிய சிலைகளை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அதில் கேட்லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த கேட்லாக்கில் பார்த்தும் நீங்கள் சிலையை தேர்வு செய்யலாம். முழுக்க முழுக்க பித்தளை மற்றும் ஐம்பொன் சிலைகள் நம்மளால் தயார் பண்ணி கொடுக்க முடியும். நண்பர்களே, இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எப்படி மகாசக்தி மந்திராலயத்துடைய அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி இந்த Maha sakthi idols அப்படிங்கிற சேவைக்கும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.